இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
மேட்டூர் அருகே உள்ள பெரிய சோரகையை சேர்ந்தவர் கண்ணம்மாள். இந்த பெண்ணுக்கு வயது 37. தாரமங்கலம் அருகே உள்ள பவளத்தானூரில் பழக்கடை வைத்திருக்கிறார். இவருடைய கடைக்கு அருகே சின்னம்பட்டியை சேர்ந்த 40 வயதான சுந்தரம் என்பவரும் பழக்கடை வைத்துள்ளார். இந்த இரண்டு பேருக்கும் இடையே கடந்த 5 வருடங்களுக்கு முன்பு கள்ளத்தொடர்பு ஏற்பட்டிருக்கிறது. இதனை பயன்படுத்தி கண்ணம்மாளினுடைய கணவர் முத்துவுக்கு சொந்தமான கம்ப்ரசர் வண்டியின் ஆர்சி புத்தகத்தை வாங்கிய சுந்தரம் அதனை அடகு வைத்திருக்கிறார். கம்ப்ரசர் வண்டியின் ஆர்சி புத்தகத்தை மீட்டு தரும்படி கண்ணம்மாள் பல தடவை சுந்தரத்திடம் கூறியும் அவர் வாங்கி தராமல் ஏமாற்றி வந்திருக்கிறார். வண்டியின் ஆர்சி புத்தகத்தை வாங்கி தராவிட்டால் போலீசில் இது பற்றி புகார் செய்வதாக கண்ணம்மாள் சுந்தரத்தை மிரட்டியிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த சுந்தரம் நேற்று முன்தினம் இரவு கண்ணம்மாளினுடைய வீட்டுக்கு சென்றுள்ளார். அங்கு இரண்டு பேருக்கும் வாய் தகராறு ஏற்பட்டுள்ளது. ஆத்திரமடைந்த சுந்தரம் தான் மறைத்து வைத்திருந்த சூரி கத்தியை எடுத்து கண்ணம்மாவை சரமாரியாக குத்தியிருக்கிறார். இதில் பலத்த காயமடைந்த கண்ணம்மாள் அலறவே அக்கம்பக்கத்தினர் ஓடி வந்தனர். அவர்களை பார்த்த சுந்தரம் அங்கிருந்து ஓடி தலைமறைவானார். அருகில் இருந்தவர்கள் கண்ணம்மாவை மீட்டு சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி மறுநாள் காலையில் அதிகாலை கண்ணம்மாள் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக நங்கவள்ளி போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவான பழ வியாபாரி சுந்தரத்தை போலீசார் தேடி வருகிறார்களாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.